நண்பர்கள் அனைவருக்கும் Divine Tamizhan YouTube channel சார்பாக என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, அந்த ஆஞ்சநேயரின் அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான 3 ராசிக்காரர்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆமா நண்பர்களே, நாம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய இந்த 3 ராசிக்காரர்களும் பிறக்கும் பொழுதே இயற்கையாகவே அந்த ஆஞ்சநேயருடைய பரிபூரணமான அம்சத்தோடும் அருளோடும் பிறந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால அனுமனின் அம்சத்தில் பிறந்த அந்த 3 ராசிக்காரர்களும் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அது கூடவே உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இந்த பதிவில் நாம ஆஞ்சநேயர் பிறந்த ராசி மற்றும் நட்சத்திரத்தை பற்றியும் பார்க்க இருக்கோம். அதனால இந்த பதிவு ரொம்பவுமே சுவாரஸ்யமானதாக இருக்கும். தொடர்ச்சியாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் போன்ற அனைவருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்மளோட சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, ராமாயண காலகட்டத்தில் சிவபெருமானின் ருத்ர அம்சமாக அவதரித்தவர் தான் இந்த ஆஞ்சநேயர். அப்படி ஈசனின் அம்சமாக பிறந்த இந்த ஆஞ்சநேயர் ராமாயணத்தின் நாயகனான ராமபிரானுக்கு உற்ற நண்பனாகவும் சிறந்த பக்தனாகவும் இருந்து ஏராளமான உதவிகளை செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிகளவான உடல் வலிமையும் திடமான மன உறுதியும் கொண்ட ஒரு கடவுளாகவும் விளங்குகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பில்லி சூனிய ஏவல்கள், கண் திருஷ்டிகள் போன்றவற்றை நம்மை அண்ட விடாமல் காக்கக்கூடிய மிகச் சிறந்த ஒரு தெய்வமாக சொல்லப்படக்கூடியவர் தான் இந்த ஆஞ்சநேய பகவான். அதே சமயத்தில் நவக்கிரகங்களில் ஒருவரான சனீஸ்வரனையே கதி கலங்க வைத்திருக்காரு இந்த ஆஞ்சநேயர். அதனால ஒரு நபருக்கு ஆஞ்சநேயரின் அருள் இருக்கு அப்படின்னா அந்த சனீஸ்வரனால் அந்த நபரை நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராமாயண போரில் ராமர் ஜெயிப்பதற்கு பெரிதளவும் உதவியாக இந்த ஆஞ்சநேயர் இருந்ததால் சாகாவரமாகிய சிரஞ்சீவி வரத்தை பெற்று இந்த ஆஞ்சநேயர் இன்றளவும் இந்த உலகத்தில் உயிரோடு இருப்பதாக சொல்லப்படுது. இப்பேற்பட்ட ஏராளமான சக்திகளை கொண்ட ஆஞ்சநேயரின் அம்சத்தில் ஒரு நபர் பிறக்கிறாரு அப்படின்னா அந்த நபர் தன்னுடைய வாழ்வில் சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெற்று ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி ஆஞ்சநேயரின் அம்சத்தில் பிறந்த அந்த மிக முக்கியமான ராசிக்காரர்களை பற்றி இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, நாம முதல்ல பார்க்கக்கூடிய ஆஞ்சநேயரின் அருள் பெற்ற ராசி கடகராசி. ஆமா நண்பர்களே, இந்த கடகராசியில் பிறந்த நபர்களுக்கு அந்த ஆஞ்சநேயருடைய பரிபூரணமான அருளும் கிடைக்கும். இது எதனால அப்படின்னா, ராமாயணத்தின் நாயகனான ஸ்ரீராமர் இந்த கடகராசி புனர்பூசம் நட்சத்திரத்தில் தான் அவதரித்திருக்காரு.
ராமபிரானுடைய உற்ற நண்பனாகவும் மிகச்சிறந்த பக்தனாகவும் விளங்கியவர் தான் இந்த ஆஞ்சநேயர். அது மட்டும் இல்லாமல் ராமாயணத்தில் ராமருக்கு ஒரு சிறிய பிரச்சனை அப்படின்னாலும் முதல்ல முன்னாடி வந்து நிற்கக்கூடியவர் தான் இந்த ஆஞ்சநேயர். அப்படி ஸ்ரீராமர் அவதரித்த கடகராசியில் பிறந்த நபர்களுக்கும் அந்த ஆஞ்சநேயருடைய பரிபூரணமான அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுக்கு ஆஞ்சநேயருடைய முழுமையான பாதுகாப்பும் கிடைக்குமா. அதே சமயத்தில் இவர்களுடைய வாழ்வில் எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலுமே அவற்றை தாங்கிக் கொண்டு தன்னுடைய வாழ்வில் முன்னேறி செல்லக்கூடிய மன உறுதியை அந்த ஆஞ்சநேயர் கொடுப்பதாகவும் சொல்லப்படுது. அதே சமயம் இவர்களிடம் கல்வி, கேள்வி, ஞானம் போன்றவை சிறப்பாக இருக்குமா. இவர்கள் மிகச்சிறந்த மன தைரியம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அதனால இந்த கடகராசிக்காரர்கள் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயரையும் ராமபிரானையும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் நன்மைகள் உண்டாகும். அடுத்து நாம ரெண்டாவதா பார்க்கக்கூடிய ஆஞ்சநேயரின் அருள் பெற்ற ராசி சிம்ம ராசி. பொதுவாவே 12 ராசிகளுக்குள் அதிக வலிமை மிக்க ராசியாக சொல்லப்படுவதுதான் இந்த சிம்ம ராசி. அப்படி இந்த சிம்ம ராசியில் பிறந்த நபர்களுக்கு மிகவும் வலிமை மிக்க கடவுள்களில் ஒருவரான அந்த ஆஞ்சநேயருடைய பரிபூரணமான அருளும் கிடைக்குமா. இது எதனால அப்படின்னா ஸ்ரீராமரின் மனைவியான சீதாதேவி இந்த சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்காங்க. ஒரு தடவை ஆஞ்சநேயர் தன்னுடைய நெஞ்சை பிளந்து காட்டிய போது அந்த நெஞ்சத்திற்குள் ராமரும் சீதையும் ஒரே சமயத்தில் காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஆஞ்சநேயர் ராமபிரான் மீதும் சீதாதேவி மீதும் அதிகளவான பக்தி கொண்டவராக இருந்திருக்காரு. அதனாலதான் சீதாதேவி அவதரித்த இந்த சிம்ம ராசியில் பிறந்த நபர்களுக்கும் ஆஞ்சநேயருடைய பரிபூரணமான கடாட்சமும் கிடைக்கும். இப்படி ஆஞ்சநேயருடைய அனைத்து விதமான அம்சங்களும் இந்த சிம்மராசி நபர்களுக்கு பொருந்தியிருப்பதால் இவர்கள் மிகச்சிறந்த வலிமை மிக்கவர்களாகவும் எதற்கும் அஞ்சாமல் துணிந்து செயற்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதனால இந்த சிம்ம ராசியில் பிறந்த நபர்கள் ராமபிரானையும் சீதாதேவியையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்ல பலன்கள் உண்டாகும். அடுத்து நாம கடைசியா மூணாவதா பார்க்கக்கூடிய ஆஞ்சநேயரின் அருள் பெற்ற ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் பிறந்த நபர்களுக்கு மட்டும்தான் அந்த ஆஞ்சநேயருடைய பரிபூரணமான 100% கடாட்சமும் கிடைக்குமா. இது எதனால அப்படின்னா அந்த ஆஞ்சநேயரே இந்த தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் தான் அவதரித்திருக்காரு. அதனால தனுசு ராசியில் பிறந்த நபர்களுக்கு அந்த அனுமனுடைய பரிபூரணமான அம்சமும் அருளும் கடாட்சமும் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு ஞான தெளிவு, கல்வியில் அதீத ஆற்றல் மற்றும் உடல் வலிமை, மன வலிமை, எதற்கும் அஞ்சாமல் துணிந்து செயற்படக்கூடிய திறமை போன்றவை அதிகமாக இருக்கும்.
நண்பர்களே, இன்னைக்கான இந்த பதிவு இவ்வளவுதான். இந்த 3 ராசிக்காரர்களை தவிர மற்றவர்களுக்கும் ஆஞ்சநேயருடைய அருள் கிடைக்க அனைவரும் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் மீதும் ராமபிரான் மீதும் அதீத பக்தி கொண்டு தொடர்ச்சியாக வழிபாடுகள் செய்து வந்தோம் அப்படின்னா அனைவருக்குமே ஆஞ்சநேயருடைய பரிபூரணமான அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பதிவை நான் நிறைவு செய்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.